Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. இந்த மாதிரி வந்துட்டு சிம்பிளான டிசைன் வந்துட்டு ஸ்லீவ் டிசைன் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு சேரீ துணியில் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு முன்பக்கமும் ஸ்லீவுக்கும் வந்துட்டு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வந்து ஈஸியாக வந்து தைக்கலாம். நீங்கள் இப்போ தான் புதுசாக தையல் பழகுறீங்க, சிம்பிளான இந்த மாதிரி டிசைன் வந்து தைச்சி பழகிக்கலாம். இப்போ வாங்க அதை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு இப்போ சேரீ துணி வந்துட்டு கட் பண்ண துணி வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி வந்துட்டு கேன்வாஸ் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்துட்டு அந்த எந்த டிசைன் கொடுக்குறோமோ அந்த டிசைன் நல்லா வளைஞ்சு கொடுக்கும். அஞ்சு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த அளவு கூட வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாக வந்து மடித்து விட்டுக்கலாம். சரிசமானமாக அந்த மாதிரி வந்துட்டு மடித்து விட்டுக்கோங்க. நீங்கள் இப்போ தான் த புதுசாக தைக்க க கற்றுக்குறீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு சிம்பிளான டிசைன் வந்து கற்று பழகிக்கலாம். இது வந்து ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இப்போ அங்கத்துலேருந்து வந்துட்டு நாலு இன்ச்சு அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து சென்டர் பகுதி வந்து வரும். இப்போ சைடில் வந்துட்டு மூணு இன்ச்சு அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்துட்டு ஒரு வளைவாக வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதில் ரெண்டு பீஸ் வரும். இப்போ வந்துட்டு நம்ம சேரீ துணி வந்து எடுத்துக்கலாம். அந்த கேன்வாஸை அப்படியே அது மேலே வச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். எது நல்ல பக்கமோ அந்த பக்கம் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது தையல் போட்டுட்டு திருப்பி விடணும். அதனால் நல்ல பக்கமாக மேலே வச்சு ஒரு பின் வந்து பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குண்டூசி போட்டு குத்திக்கோங்க. இப்போ வந்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த தையலில் படாத அளவுக்கு கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நம்ம வந்துட்டு திருப்பி கொடுக்குள்ள நல்லா அந்த வளைவு வந்துட்டு அழகாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து திருப்பி விட்டுட்டு அந்த எட்ஜிலே வந்துட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கேன்வாஸ் வச்சு இந்த மாதிரி திருப்பக்குள்ளே நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஷேப் வந்துட்டு நமக்கு அழகாக கிடைக்கும். அந்த எட்ஜிலே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெலாம் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ ப்ளவுஸோட துணியும் லைனிங் துணியும் வச்சுக்கோங்க. ப்ளவுஸோட நல்ல பக்கம் மேலே லைனிங் துணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு அந்த லைனிங் துணி மேலே வந்துட்டு கீழே அந்த புடவை துணி வந்துட்டு கீழே வர மாதிரி நான் வைக்கிற மாதிரி வச்சு தைச்சிக்கோங்க. அப்போ தான் இந்த துணி வந்துட்டு மேல் பக்கமாக ப்ளவுஸ் துணி மேலே வந்துட்டு போகும். இப்போ திருப்பி விட்டிங்கன்னா அந்த எட்ஜ்லேயே வந்துட்டு ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் பைப்பிங் மாதிரி வேணும்னா கூட அதிலே கூட அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பைப்பிங் மாதிரி கூட கொடுத்துக்கலாம். நான் வந்துட்டு பைப்பிங் மாதிரி கொடுக்கல. அந்த எட்ஜ்லேயே வந்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். சுருக்கம் இல்லாமல் வந்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ப்ளவுஸ் பார்க்கவும் நல்லா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இதிலே கூட நீங்கள் வந்துட்டு லேஸ் ஒர்க் கூட கொடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸ் வந்துட்டு சுற்றியும் தையல் போட்டு எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் வந்து பஃப் வைக்கிறதால இப்போ மார்க் பண்ணிவிட்டு சின்ன சின்னமாக வச்சுட்டு பஃப் வந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், தச்சு எடுத்தாச்சு. இது ரொம்பவே ஈஸி தான். நீங்களும் ஈஸியாக தைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.